கோவையில் நடைபெற்ற மகா ருத்ராபிஷேக பூஜை ஜெகநாத் ப்ராப்பர்ட்டி சார்பாக நடைபெற்ற இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. சிவபெருமானுக்கு செய்யப்படும் சிறப்பு அபிஷேகமாக மகா ருத்ராபிஷேகம் செய்யப்படுகிறது. செல்வ செழிப்பு, நோயற்ற வாழ்வு, மன அமைதி, பாவங்கள் நீங்குதல் போன்ற பலன்களை நோக்கி சிவபெருமானுக்கு மகா ருத்ரா அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் ஜெகநாத் ப்ராப்பர்ட்டி சார்பாக மகா ருத்ராபிஷேகம் பூஜைகள் மற்றும் ஒரு லட்சம் ருத்ர ஜப பாராயணம் கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள ராஜஸ்தானி சங்க அரங்கத்தில் நடைபெற்றது. ஜெகநாத் ப்ராப்பர்ட்டிஸ் குரோசோ நிறுவனம் மற்றும் கியா ஸ்டுடியோ கிட்சன் வார்ட்ரோப்ஸ் ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் நாட்டின் அனைத்து நதிகளிலும் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர், பசும்பால், தாமரை, தயிர், இளநீர், பஞ்சாமிரதம், பன்னீர், திருமஞ்சனம், சந்தனம், பழரசம், விபூதி, கரும்பு சர்க்கரை, அரிசி மாவு, தேன், நெய் முதலிய பொருட்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. சிவலிங்கத்தை பக்தர்களை அபிஷேகம் செய்யும் வகையில் நடைபெற்ற இதில் மேடையில் வைக்கப்பட்டிருந்த சிவலிங்கத்திற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பரவசத்துடன் அபிஷேகம் செய்தனர். ஸ்வர்ண மாதத்தில் சிவனை பூஜித்தால் காசி முதல் ராமேஸ்வரம் வரையிலான பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களை தரிசனம் செய்த நற்பலன்கள் கிடைக்கும். இந்த மகா ருத்ராபிஷேகத்தில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள் கிடைக்கும் என்பதின் அடிப்படையில் இந்த மகா ருத்ராபிஷேகம் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ளதாக ரமேஷ் டைபர் வால் மற்றும் அனுராக் டைபர் வால் ஆகியோர் தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியாக மாலை மகா அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
நம்முடைய திருமுறையில் வருகின்ற பொழுது என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருகடல் நிறுவன தலைவர் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் அவருடைய குடும்பத்தாருக்கும் இங்கு சிறப்பாக வேத மந்திரங்களை எல்லாம் ஓதிக்கொண்டிருக்கின்ற வேதியர்களுக்கும் அந்தவருக்கும் இங்கு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருமஞ்சனமானது சீர் சீரோடும் சிறப்போடும் அமைந்திருக்கின்றது. அந்த விழாவை சிறப்பாக என்ற ஒரு பேர் கிடைக்குது. நம்முடைய இங்கு பன்னிரண்டு ஜோதிடங்கள்லாம் வைத்து அவர்களெல்லாம் செய்த ஒரு புண்ணியம்தான் அங்கெல்லாம் செல்ல முடியும். ஆனால் இங்கு பன்னிரண்டு ஜோதிலிங்கத்தையும் ஒரே இடத்தில் எழுந்தருளச் செய்து அவர் அவர்களெல்லாம் வழி வணங்குகின்ற ஒரு பேரு கிடைத்திருக்கின்றது. இந்த ஜோதிலிங்கங்களிலெல்லாம் என்ன சிறப்பு என்றால் வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ எல்லாம் வாழ வேண்டும், நாம் எல்லா வளங்களும் பெற இருக்கின்றோம். இதைத்தான் சொல்லுகின்ற பொழுது வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மா மலரால் தூவி துதியாதே வீழ்த்தமா வினையின் நெடுங்காலமே என்று சொல்வார். இது வாழ்த்துவதற்குரிய திருச்சிற்றம்பலம். நிலவுலாவிய நீர்மணி வேணியன்
கௌமார மகாலயத்தோடு நமக்கு அருளுரை.
எல்லாம் வல்ல வழிபடுகிறவர்களாகிய முருகப்பெருமானுடைய திருவடிகளையும் சிரவையாதீனம் ஆதி குருவனுடைய இன்று இங்கு கோவையினுடைய மையப்பகுதியாக இருக்கின்ற இந்த வளாகத்தில்.